அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ப்ரிப்பரேஷனோட ரெடியாக இருக்கேன். இன்னும் பிள்ளையார் வரல. பிள்ளையார் வாங்க வந்து கடைக்கு போயிருக்காங்க. வந்த உடனே வந்து அவருக்கு படையலை போட்டுற வேண்டியதான். நான் என்னென்ன சமைச்சிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன்.
அதுக்கு முன்னாடி காட்டலாம் நான் போகிறதுக்குள்ளே விநாயகர் வீட்டுக்கு வந்துட்டார். ஸோ அவரை வரவேற்கலாம் அப்படின்ட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். உள்ளே வரும்போதே வெயிட் பண்ணுங்க, அவர் ஆரத்தி எடுத்து உள்ளே அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து நம்ம கஷ்டங்களை வாங்கிட்டு போவார், அவருக்கு ஒரு சூப்பரான ஒரு welcome பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நான் பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாரீ கட்டிட்டு சூப்பராக இன்றைக்கி வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் காலையிலேருந்து பிளான். நான் நேற்றுலேருந்து இதான் பிளானு. ஆனால் காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சு இது நான் முடிக்கிறதுக்குள்ளே நைட்டியோடு தான் இருந்தேன். ஆனால் நைட்டியோட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் ட்ரெஸ் மாற்றிட்டு அதுக்கப்புறம் சாரீ கட்டுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயாச்சு. ஸோ விநாயகர் சூப்பராக வராரு பாருங்க. 3 பேரும் போயிட்டு வந்துட்டாங்க. நான் மற்ற வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ், ஏகப்பட்ட வேலை, பெண்டு நிமிந்துருச்சு எனக்கு. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நான் ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுட்டேன். எடுத்துகிட்டு வந்து விநாயகர் அந்த இடத்துல வைடா அப்படின்னா அவன் எப்படி வைக்கிறான் பாருங்க. அது நிறையா வந்து இன்றைக்கி வந்து நிறையா இது பண்ணும்போது காமெடியாக இருந்தது நிறைய விஷயங்கள். அதெல்லாம் வந்து சவுண்டோடு வர முடியாது. ஏன்னா டிவி வேறு ஓடிட்டு இருந்துச்சு. இவனுங்க வேறு வந்துட்டு டிஸ்டர்பன்ஸாக கத்திக்கிட்டே இருந்ததால் கிளியராக வரல. அதனால் இல்லாட்டி எல்லாத்தையுமே போட்டு விட்ருப்பேன். அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்ததெல்லாம் வந்து இந்த யாதவுக்கு வந்து என்ன மாதிரி இந்த க்ரியேட்டிவ் மைண்டு இதெல்லாம் வந்து டெக்கரேட் பண்ணுறது இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் வந்துட்டு அழகாக பண்ணிகிட்டு இருப்பான். இவங்க வந்து வேட்டி வாங்கிட்டு வந்திருக்காங்க இந்த வாட்டி. நான் என்ன பண்ணேன், நானே நேற்று பார்க்கும்போது சரி வேட்டி நம்ம இந்த வாட்டி கட்டலாம் அப்படின்ட்டு ரேஷன் புது வேட்டி ஒன்று இருந்துச்சு. அது வந்து கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணி ஓரெல்லாம் தச்சு எடுத்து வச்சுருந்தேன். இவங்க பார்த்தா எனக்கு சர்ப்ரைஸாக வந்து இவங்களே வந்து வேட்டி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அட பாவிங்களா, என்றைக்கு தோணாமல் உங்களுக்கு என்றைக்கு தோணியிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நீ பாரு என்றைக்கும் செய்யாமல் இந்த வாட்டி நீ இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கே அப்படின்ட்டு 2 பேரும் மாறி மாறி சொல்லிக்கிட்டோம். சரி ஓகே நமக்கு வந்து புதுசாக வாங்கிட்டு வந்ததே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து முதல்ல இந்த மாலையை போட்டு விட்டேன். எருக்க மாலையை போட்டாச்சு. அப்புறம் கண் இருக்குல்ல, அது வந்து அவங்க இதிலே வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க, நீங்களே ஒட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா விநாயகர் காஞ்சிட்டாரு. கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்தால் நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போயிடும். இது கொஞ்சம் காஞ்சதால் என்னாச்சுன்னா அவ்வளோ போகவே இல்லை. ஆனால் எப்படியோ கொஞ்சம் களிமண் வச்சு கஷ்டப்பட்டு 2 கண்ணுமே வச்சாச்சு. எப்பயுமே நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி போய் வாங்கும்போது நாங்கள் 2 பேருமே தான் போவோம். இந்த வாட்டி எனக்கு நிறைய ப்ரிப்பரேஷன் ஒர்க்குன்றதால நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஐட்டமும் இன்றைக்கி நிறைய நான் செஞ்சதால் என்னால் வர முடியாது, கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்தேன்னா ரொம்ப லேட் ஆயிரும், அதுக்குள்ளே நான் மற்றதை பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் போகும்போது என்ன செய்வோம் அப்படின்னா, எப்பயுமே போகும்போது அந்த இவங்க சொல்லுவாங்கள்ல குருவிக்காரங்க, நரிக்குறவர்கள் சொல்லுவாங்க, அவங்க கிட்டேயும் வயசானவங்க யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட தான் மோஸ்ட்லி வாங்கிட்டு வருவோம். இது வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் ரொம்ப வருஷமாக இந்த மாதிரி எது விநாயகர் சதுர்த்திக்கும் சரி, ஆயுத பூஜைக்கும் சரி, தீபாவளிக்கும் சரி, இந்த மாதிரி போய் ஏதாவது வாங்கும்போது, தீபாவளிக்கு இந்த மேலே வாங்குவோம்ல, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கும்போதும் சரி, யார் அது ரொம்ப வயசானவங்க அந்த நரிக்குறவர் இவங்களை பார்த்து தான் வாங்குவோம். ஏன்னா அவங்க அன்னைக்கு மட்டும்தான் அந்த வியாபாரம் பண்ணுவாங்க. இவங்க வந்து மாயிலெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மாயில தோரணம் அந்த செட்டாக விற்பாங்களா, அதை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இதுக்கிட்ட மார்க்கெட் கிட்டேயே சிவன் கோயில்கிட்ட ஒருத்தர் வந்து வெறும் மாயிலை மட்டும் வயசான வச்சுட்டு 20 ரூபா சொல்லி விற்றுட்டு இருந்தாராம். சரி அவருக்கும் இவருக்கு பாவமாயிடுச்சு, அவர்கிட்டயே வாங்கிட்டு வந்துட்டார். ஸோ இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று வாங்கும்போது எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, என்ன மதத்தோட ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்கும்போது இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்குங்க. ஏன்னா அவங்க அந்த 2 நாள் ஃபங்க்ஷன் என்னவோ அந்த 2 நாள், அதுக்கு முந்தின நாள் இப்படி மட்டும்தான் அவங்க வந்து இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த எருக்கம் பூவும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம வீட்டு இந்த பில்டிங்கை விட்டு வெளியே போனாலே சைடில் வந்து ஃபுல்லாகவே எருக்கஞ்செடி தான். அதை பறித்து நம்ம மாலையாக கட்டிக்கலாம். ஆனால் அது 2 நாளைக்கு முன்னாடியிலேருந்து அந்த பூ ஒன்று கூட இருக்காது, எல்லாத்தையும் பறிச்சுடுவாங்க. எல்லாத்தையும் சரி அவங்க வந்து இந்த மாதிரி இதுக்காகவே தேடி கண்டுபிடிச்சி பறித்து அவங்க பண்ணுறாங்க. சரி நம்ம எதுக்கு அதை வேறு, நம்ம வந்து இன்னும் 20 ரூபாயில் சேவ் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம், அதனால இந்த மாதிரிலாம் பண்ணுறது கிடையாது. ஸோ என்னென்ன நான் படைச்சிருக்கேன் பாருங்கள். அவருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் பொரி, வெல்லம், வேர்க்கடலை, அவுள், சுண்டல், பிடி கொழுக்கட்டை, இதுதான் செய்யணும்னு நினச்சேன். மோதகம் செய்யலாம்னு நினச்சேன். எனக்கு இதுவே வந்துட்டு நிறைய வேலை மாதிரி தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு வடை, இந்த பாயாசம், பால் கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் நார்மல் பாயாசம். அப்புறம் இவங்க நார்மலாக வெளியிலேருந்து வந்து இந்த அவருக்கு பிடிச்ச அந்த சீடை இந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அவருக்கா பிடிக்கும், முருகருக்கு தான் பிடிக்கும். நானும் சொல்லியிருந்தேன் பரவாயில்ல வை, எல்லா ஸ்வீட்டும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்புறம் அவருக்கு பிடிச்ச அந்த கலாக்கா பழம்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த பழம் செட்டு, இது கம்பு, இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ வாழை இலையை போட்டு ஃபுல்லாகவே எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அவன் பாருங்க, இவன் இருந்தான்னு வச்சுங்களேன், என்னென்ன வேலை அட்டகாசம் இவங்க பண்ண அந்த கொஞ்சம் எனக்கு பயங்கர சிரிப்பு வந்துருச்சு. அதை மட்டும் நான் வந்து கொஞ்சம் வாய்ஸை எடுக்காமல் அப்படியே போட்டிருக்கேன். அதை பாருங்கள், நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இந்த மாதிரி நேச்சுரலாக பேசுகிறது தான் போடணும்னு நினைப்பேன். ஆனால் வந்து வேறு ஏதோ ஒன்று டிஸ்டர்பாக பேசி வந்து அதை கேட்க முடியாமல் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் எப்பயும் போல் விளக்கு வந்து ஏற்றுனதுக்கப்புறம் ஸ்டார்டிங் ஃபஸ்ட்லேருந்து குடும்ப தலைவர், தலைவி, அப்புறம் மூத்த மகன், இளைய மகன் சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஆரத்தி காட்டுவோம். இது வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நாங்கள் ஃபாலோ பண்ணுறது. அதே போல் அவர் வந்து விளக்கேற்றி ஸ்டார்ட் பண்ணுறது வந்து எனக்கு அது கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக எனக்கு எப்பயுமே பிடிக்கும். எப்பயுமே நான் அதை தான் செய்ய சொல்வேன். ஆனால் அவர் என்ன சொன்னார், எப்பயுமே நீ காமாட்சி விளக்கு நீ ஏற்றிடு, மற்றதெல்லாம் நான் ஏற்றிட்டு இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லி இந்த வாட்டி காமாட்சி விளக்கு நான் ஏற்றிட்டு மற்றதெல்லாம் அவர் ஏற்றிட்டாரு. அதே போல் வீடு ஃபுல்லாகவே வந்து இதை நான் காட்டிடுவேன். ஆல்ரெடி நான் வந்து காட்டிட்டேன். இவர் வந்து ஃபஸ்ட் டைம் இவர் விநாயகரை காட்டிட்டு வெளியே போய் நானும் ஒரு வாட்டி காட்டுறேன் அப்படின்னாரு. சரி, இதெல்லாம் பசங்க பார்க்கும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு வந்து அடுத்த அந்த ஃபங்க்ஷன் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சாமி கும்பிட்றது. ஏன்னா ரொம்ப பக்தியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நம்ம வர வைக்க முடியாது. அவங்களுக்காக வரணும், பார்த்து பார்த்து வரணும், பிடிக்கணும், நம்பணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து குழந்தைங்களை இன்வால்வ் பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவாங்க. விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் வரும்போது இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவாங்க. காலையிலே பார்த்திங்கன்னா நான் கொழுக்கட்டை செய்யும் போதெல்லாம் யாதவ் கூடவே வந்துட்டான். எனக்கு நிறைய வந்து அந்த பால் கொழுக்கட்டை செய்யும்போது உருண்டை பிடிச்சி கொடுக்குறதெல்லாம் அவன் தான் பண்ணான். ஸோ இந்த மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணுவான். பண்ணுறதால அவனுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். திரும்ப அவன் என்ன சொன்னான்னா, ஒரு 2 நாள் கழிச்சு மறுபடியும் கொழுக்கட்டை சூப்பராக செய்யலாமா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நிறைய அவன் ஆல்ரெடி அவன் வந்து குட்டி செஃப்பு, ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பான். அதனால இது அவனுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் குரு பெருசாகிட்டானே தவிர இன்னும் வந்து இந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அதை ஒரு வாட்டி சொல்கிறோம்ல, நெக்ஸ்ட் டைம் வந்து அதுக்குள்ளே அதை மறந்துடுறான். அதுக்கப்புறம் காலை இப்படி ஒழுங்காக வை, கையை கீழே குனிஞ்சு இந்த மாதிரி பண்ணு, அந்த மாதிரி நிறையா சொல்லி கொடுத்துட்டே இருந்தார். இதெல்லாம் வீடியோ பின்னாடி அவங்க பேசுறது வந்து நல்ல காமெடியாக இருந்துச்சு. ஆனால் நான் தான் நிறைய அந்த பேக்ரவுண்ட் டிஸ்டர்பன்ஸ், நிறைய சவுண்டு, அதனால் அதை போட முடியல. அதுக்கப்புறம் அவன் முடிச்சதுக்கப்புறம் யாதோ ஒன்று கேட்டான், எனக்கு கான்செப்டை மட்டும் சொல்லுங்கள் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நின்று கொஸ்டின் வேறு கேட்டான். இப்போ எத்தனை சுற்று சுற்றணும், 3 சுற்று சுற்றணும், இவங்களுக்கு 2 அவங்களுக்கு 1 அதானே அப்படின்னு சொல்லிட்டு கான்செப்ட் அது அவன் சொல்கிறது கான்செப்ட் சொல்லுங்கள் நான் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னா. அப்புறம் சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே நான் பண்ணிடுறேன்ட்டு இவன் கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, குருவை விட யாதவ் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி போய் பண்ணுவான் எல்லாத்தையுமே. யாதவ் குரு சொன்னால் பண்ணுவான், பண்ணும்போது சூப்பராக பண்ணிடுவான். ஆனால் யாதவ் வந்துட்டு புஷ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, அதுக்கு முன்னாடி அவனே போய் எல்லாத்தையுமே பண்ண ஆரம்பிச்சிடுவான். சாமி கும்பிடல 2 பேருமே வந்துட்டு ஈக்குவலாக வந்து நிறைய அந்த இன்வால்மெண்ட் நிறையா இருக்கும் அவங்கக்கிட்ட. ஏனோ தானோன்னு பண்ண மாட்டாங்க. அது அப்போத்துலேருந்தே நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறதால அவங்களுக்கு 2 பேருக்குமே பார்த்து அது ரொம்ப பழகிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து தேங்காய் உடைக்கிறது பயங்கர காமெடியாக இருந்துச்சு. அதை மட்டும் நான் எடுத்து வச்சிருக்கேன், அதை பாருங்கள், அது கண்டிப்பாக உங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
அதை கொடுப்பா, நானே வைப்பேன்பா. ஏன்பா இவ்வளோ கஷ்டப்படுற?
ஏய் கண்ணு இருக்குடா. இல்லை இது
ஏன்னா மொத்தமாக உடச்சதுக்கப்புறம் தானே பிப்பாங்க, நடுவில் பிச்சுட்டோம்.
அப்படியா?
ஆமாம், இந்தா
சரி அட்ரா. ஏய் கிராஸாக வரக்கூடாது, புரியுதா?
ரவுண்டாக வரணும்.
இங்கே பாரு, ஒரே ஈவனாக இருக்கணும்.
ம்.
இல்லைன்னா ப்ராப்ளம் சொல்லுவோம்.
திருப்பி ஓட, திருப்பி ஓட, இங்கே பாரு, அந்த இதை திருப்பி ஓட.
இரு. ஆ ம் நேரம்.
ஆ அப்படி வச்சு சென்டரில் அடி.
ஆ அப்படி வச்சு.
இப்படியா?
ஆ
ஆ ஆ ம்
இப்படி அடிப்பாங்க.
அப்படி வச்சா நல்லா உடையும்.
நேரம். இங்கே பாரு, எங்கே நீ அடிக்கிற? இருடா, இங்கே அடிக்கிறடா நீ. இப்படி நேராக வரணும்.
அந்த கோட்டில் அடிடா,
ம் ம் ஆ அடி.
இப்படிதானே?
ம் ம் ஒரு நிமிஷம்.
தண்ணியை ஊற்றிட போகுது. சுற்றி சுற்றி அடிக்கணும், சுற்றி சுற்றி அடிக்கணும்.
ம் இல்லையா, நான் சொல்கிறேன்.
அவ்வளோ ஒரு தேங்காய் அடிச்சு உடச்சிடு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
இப்ப நான் உடைக்கிறேன்பா, நான் உடைக்கிறேன்பா, இப்ப நான் உடைக்கிறேன் பாப்பா. இப்ப என்னோட ஸ்ட்ரென்த் பா. இப்ப நீ உடைச்சுனா உடைஞ்சிரும்.
வாய மூடு.
அப்படிதான் வரும்டா, உடையாது. ஆ தண்ணி
ஏய் புடுறா தண்ணி.
என் தலைவன் மேல எல்லாத்தையும் பூச்சி பிடிச்சி வச்சுக்கோங்க.
ஏறு.
என் தாய் மேல
தேங்காய் உங்களை தான் உடைக்க சொல்லணும்.
நானே உடைச்சிருப்பேன் நானே.
ஏற்று வாங்கி 2 பக்கம் பிள்ளையாருக்கு,
ஏன்பா அப்படி கத்துற?
சோ
பிள்ளையார் பக்கத்தில் வைப்பா. ம் ம் குடிச்சுக்கோ.
குடிச்சிட்டா அத?
ஏ எனக்கு வேணும். சரி, ரெண்டு பேரும் குடிக்கலாம்.
ஏன்பா?
போதும்.
பா, நீ போயிடா நீ.
வா வா.
அப்பா, நீ
சூப்பர் சூப்பர். சமகம் இல்லை.
தேங்காய் உடச்சி முதல்ல வைக்கணும், அதுக்கப்புறம் தான் மறந்து இது தேங்காய் உடைக்கவே இல்லையா, அதுக்கப்புறம் உடச்சி வச்சோம். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் இவர் தான் எப்பயுமே அந்த குங்குமம் விபூதி எல்லாருக்குமே வச்சு விடுவார். இதுவுமே நாங்கள் அப்போத்துலேருந்து ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம். அவங்களாம் எடுத்து நாங்கள் வச்சுக்க மாட்டோம், இவர் தான் எல்லாருக்குமே வச்சு விடுவார். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இவனுங்க ஃப்யூச்சரில் ஒரு ஃபேமிலின்னு வரும்போது இதெல்லாம் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்றது அவங்களா எடுத்து பண்ணணும்னு தோணும். இது வந்து இப்போ வந்து இதெல்லாம் ஒரு விஷயமான்னு தோன்ற மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நான் என்ன சமையல் செஞ்சேன் அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். என்னென்ன செஞ்சுருக்கேன்றதை காட்டுறேன், வாங்க கிட்ட வா.
இது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பூர்ணம் செஞ்சோம்ல, அதில் எக்ஸ்ட்ரா மீந்துருச்சு. அதனால வந்து இதை வந்து உருண்டை மாதிரி நான் பண்ணிட்டேன். எள்ளு உருண்டை கிட்ட வந்து காட்டுறேன். எள்ளு உருண்டை வீடியோவில் வர்றது.
சரி சரி.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை. இதெல்லாம் சாமிக்கு வச்சாச்சு. இது பிடி கொழுக்கட்டை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அது என்னது, ஆஹா பால் கொழுக்கட்டை, தேங்காய் பால் கொழுக்கட்டை.
பாயாசம். ஓ,
அப்புறம் வந்து சுண்டல், அப்புறம் வந்துட்டு மெண்டல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாயாசம், வெறும் சேமியா மட்டும் போட்டு பாயாசம்.
அப்போ அது பாயாசம் இல்லை,
அதுக்கப்புறம் வந்து வடை செய்ய போகிறேன். இந்த பாருங்க, அடுத்த செட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு.
இது வந்து இட்லி.